அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்கடக்கவது. அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை.
ஆமென். எப்பொழுதும் அழுது கொண்டிருக்கிற ஒரு மனுஷியாக காணப்படுகிறவள் தான் அன்னாள். எதற்காக அழுகிறார்? அவளுக்கு திருமணமாகி இருக்கிறது, ஆனால் பிள்ளையற்றவளாய் இருக்கிறாள். நீங்க நினைக்கலாம் பிள்ளை இல்லைன்னா ஒரு பெரிய பிரச்சனையானு. இந்நாட்கள் அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் பழைய நாட்களில் அதை விட ஒரு கொடுமையான பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஒரு சூழ்நிலை அன்னாளுடைய வாழ்க்கையிலே அனுதினமும் நடந்தது. அன்னாளுக்கு சகோதரியானவள் பிள்ளை பெற்றவளாய் இருக்கிறாள். அவள் எப்பொழுதும் இவளை வேதனைப்படுத்தி கொண்டு, இவளை அலட்டி, இவளை அவமானப்படுத்தி, இவளை நிந்தித்து, அவளை வருத்தப்படுத்தி கொண்டே இருப்பாள். இந்த இருக்கிறவன் இல்லாதவனை பார்த்து ஒரு ஏளனமான பார்வை. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், என்னை கர்த்தர் நினைத்தருளியிருக்கிறாரு, நான் தான் கர்த்தருக்கு உண்மையானவன், அப்படிலாம் இல்லை. அன்னாளுடைய சக்காலத்தியா இருக்கக்கூடியவள் என்ன செய்யறா? தான் பெற்றுக்கொண்ட பிள்ளைகள் நிமித்தமாக அன்னாளை அனுதினமும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறாள். அதனாலே அன்னாள் துக்க முகமாக இருக்கிறாள், எப்பொழுதும் அழுது கொண்டிருக்கிறாள். அவள் அழுகையை அடக்கி அடக்கி தாங்க முடியாம ஒரு இடத்துக்கு வர்றா. அது இதுதான் தேவனுடைய ஆலயம். அந்த தேவனுடைய ஆலயத்துக்கு வரும்போதெல்லாம் வருடந்தோறும் எல்கானா தன்னுடைய ஆசீர்வாதத்தின் பங்கை தேவ ஆலயத்தில் செலுத்தும்படியாக வருவார். அவ சண்டை போட்டு பார்த்தா, யார்கிட்ட? எல்கானாட்ட. அவளுக்கு பிள்ளையை கொடுத்தீங்க, எனக்கு பிள்ளை கொடுக்கல, நான் உனக்கு என்ன பாவம் செஞ்சேன்? உடனே எல்கானா அவளுக்கு ஒரு ஆறுதலாய் சொல்கிறார், 10 குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு போதும் என்று சொல்கிறார். சில நேரங்களிலே நாம் ஆறுதலை எப்படி அடைந்து கொள்கிறோம் என்றால், நினைச்சது கிடைக்கலாம், கிடைச்சதை வச்சு சந்தோஷமா இரு சொல்றான். அப்படித்தான் எல்கானாவுடைய வார்த்தையும் அன்னாளுக்கு இருந்தது. ஆனால் அன்னாள் அதிலே திருப்தி அடையவில்லை. Life not a adjustment life, purely understanding life. எதையோ வைத்து திருப்தி அடைகிற வாழ்க்கை அல்ல. தேவரீர் எனக்கு நீர் வாக்கு பண்ணினதை தரும் வரைக்கும் நான் காத்திருப்பேன், அது இல்லாதபடியினாலே நான் உம்மை விட்டு விலகுவதில்லை, உம்மை விட்டு போவதும் இல்லை என்று நிச்சயத்திருக்கிறேன் என்று சொல்லி எப்படி யாக்கோபு அவருடைய பாதத்தை பிடிச்சு, ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடுவதில்லை என்று சொல்லி மன்றாடி அதை பெற்றுக்கொண்டானோ, அப்படியாகவே அன்னாள் என்ன செய்கிறான்? காத்திருக்கிறான். எல்கானாவால் முடியல. எவ்வளோ ஆறுதல் படுத்தினாலும் அவனாலே அன்னாலே ஆறுதல் படுத்த முடியல. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்களில் நம்ம என்ன செய்யுமா, ஆறுதலுக்காக எதையோ செய்கிறோம், கிடைக்கல. நம்மை நாமே சுய தேற்றமுள்ள ஆறுதலை நாம் பெற்றுக்கொள்ள முயற்சி பண்றோம், சாத்தியமே இல்லை. அவ நேர போறான். எங்க? தேவரீர் உம்முடைய சமூகத்திலே உம்முடைய பாதத்திலே அழுது புலம்புவதை தவிர எனக்கு ஒரு வழி இல்லை. அழுகிறா, துக்கத்தோடு அழுகிறா. ஒவ்வொரு வருஷமும் அவ ஆலயத்துக்கு பலி செலுத்தும் போதெல்லாம் எல்லோரும் பலி செலுத்துறாங்க, ஆனா அன்னாள் மட்டும் கண்ணீர் பலியை செலுத்துகிறார். எப்படி இருக்கும் வேதனை? நீங்க நினைக்கிற மாதிரி வார்த்தையால விவரிக்க முடியாத வேதனைங்க அது.